ஏய், நாடா இது சப்பா பீட்டு கொளுத்துங்கடா. ஏய், ரெடிடா, வாடா. பாத்தி கம்மி.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்திறந்து பாரம்மா. துணை தாரம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்திறந்து பாரம்மா, துணை தாரம்மா. குத்தமில்லா ஒரு உத்தம நெஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு? அவர் கட்டிய தாலிக்கு வீட்டுக்கு போகும்
கொம்பு வச்ச கொடுவ காள, தொட்டு புட்டா தூக்கும் ஆள.
கேட்டு சொல்லுங்க. இருடா தம்பி, கேட்டு சொல்றேன்.
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதான் வேலை. இவங்க பூண்டை வச்சு தான் இவங்க இன்ஸ்டாகிராமில் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கமெண்ட்டை வந்து டெலீட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா அவனை பிடிச்சி பிளாக் பண்ணலாம். அப்படி பண்ண மாட்டாங்க. உண்மையிலேயே ஒருத்தன் இப்படி கமெண்ட் போடுறானா, இல்லை ஒரு ஃபேக்காக ஒரு ஐடி கிரியேட் பண்ணி இவங்களே இவங்க பூண்டுக்கு விளம்பரம் தேடிக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல.
இயேசு கதவை திறந்தார், யாராலும் அடைக்க இயேசு கதவை அடைத்தார், யாராலும் திறக்க முடியவில்லை. Come on.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
காலையில் வந்தவுடனே முதல் வாசனை எங்களுக்கு தான். இயற்கையான பீ வாசனை, மூலிகை காற்று, இதெல்லாம் எங்களுக்கு இயற்கையாக கிடைக்கிறதுனால நாங்களும் எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கிறோம். இதே போல் உங்களுக்கும் இயற்கையான காற்று வேணும்னாக்கா எங்கள் ஐலாண்டுக்கு வந்து அருமையான பீ வாசனையை மூந்து பாருங்க.
பாக்கி வச்சு வர்றோம் சத்தம் எனக்கு தாலாட்டு பாட்டு எனக்கு.
அவன் மூச்சிலேயே முடிச்சிருவான்.
சுத்தினு உள்ள கதை. விடுவன் கேட்டெல்லாம் போட்டு, விடுவன் கேட்டெல்லாம் போட்டு, விடுவன் கேட்டெல்லாம் போட்டு. ஒயிட் சால்ட் பெப்பர் செதுக்கப்பட்ட. எங்க ஆள ஊருக்குள்ள.
என்னத்தான் பார்த்தாலே போதும் குத்தாலம் நிமிர்ந்திடுமே.
நீ பலூனை வச்சு குத்துற குத்துற அவனுக்கு மட்டுமா நிமிர்ந்திருக்கான்? வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் நிமிர்ந்திருக்கான். என்னது குத்துறா?
ஆடு இன்னைக்கு டப்பாங்குத்து கச்சேரி கேளு, ஒரு ராகம் தச மாறி மாறுது. மானம் போச்சு, ஞானம் போகாது, ரோஷம் பார்த்தாலே போதைதான் ஏறாது. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணுக்குட்டி நான்.
கட்டிச்சோறு கட்டிக்கிட்டு கட்ட வண்டி பூட்டிக்கிட்டு காட்டு பக்கம் நாம போகலாம்.
அடி கோர பாய பின்னிடலாம், அதில் காலம் பூரா படுத்துக்கலாம்.
விட்டு விட்டு தொட்டுக்கிட்டு அட்டை போல ஒத்திக்கிட்டு அட்டகாசம் பண்ணி பார்க்கலாம். நாம நினைச்சதெல்லாம் நடத்திக்கலாம். நம்ம ஆசையெல்லாம் ஆத்திக்கலாம்.
பாய்ட்ட 10 கிலோ கறி வாங்கியாச்சு. நம்மதான் பாய், நம்ம தான் சொல்லு, நம்ம தான் சொல்லு.
பைத்தியக்கார கூதி போய் படுறா போடா டேய். போதைய போட்டு அந்த அக்கபர் பண்ணிட்டு இருக்கிறியாடா.
மாமு நீங்க பாருங்க. ஆமா.
தம்பி கொஞ்சம் பக்கத்துல தள்ளி எடுத்துட்டு போக சொல்லுங்கப்பா, கொஞ்சம் இரிட்டேட்டா இருக்கு சார். கொஞ்சம் சொல்லுங்க சார், இரிட்டேட்டா இருக்கு கொஞ்சம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நேரம் வந்து இப்படி டிஸ்டர்ப் பண்ற அப்படி.
அப்ப நீங்க பண்றத சாப்பிடும்போது பாக்குறவங்க எவ்வளவு பேர் ரிட்டேட் ஆயிருப்பாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
டேய் பொட்ட பொறுக்கி பயந்தவங்களுக்கு போல என்னவாடா அடிக்க ஸ்கெட்ச் போடுற பாரு. இந்தோனேசியாவில இருந்து ஆளை இறக்கிருக்கேன்டா. ஜாக்கி சான், சல்மான் கான் எல்லாரும் போட்டு நொறுக்கி எடுத்துருவாங்க போல. டேய் நீ எங்க இருந்தாலும் மண்டையாயிருவ. ஒரு
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னா சங்குதுறை வந்திருக்கோம். சங்குதுறையில சங்கு உள்ள ஒரு பெரிய ஒரு ஓட்டை இருக்கு, அதுக்கு உள்ள போக போறோம். நீங்களே சங்குதுறையில ரொம்ப வாடையா இருக்கு, எல்லாம் மோண்டு அழிச்சு வச்சிருக்காங்க கேட்டுதா? எனக்கு உண்மை சத்தியமா இது பிடிச்சாது மக்கள், சத்தியமா பிடிக்கல. சங்குதுறைன்னு சொல்லி உள்ள போனா சங்கு துறைக்கு சங்கு தான் ஃபேமஸ். அதே மோண்டு வச்சிருக்காங்க.
There she goes again.
வாடை தாங்க.
மாமனே ஒன்ன தாங்காம வட்டியில் சோறு உங்காம பாவினா பருத்தி மாறா போனேனே. காகந்தான் கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் ஓ முகம் பார்க்க ஓடி வந்தேனே.